Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். மார்ச் மாதம் 6ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 5 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. இதுவரையிலும் muthuselvam weather man YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த பிறகு ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். நம்மளுடைய கணிப்பின் அடிப்படையில் மார்ச் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை, அந்த ஒரு காற்றழுத்தம் உருவாகி தமிழகத்தை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. துளி அளவிலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மார்ச் மாதம் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் தெற்கு அந்தமான் நிக்கோபார் தீவில் ஒரு காற்று சுழற்சி உருவாகும். அன்றைய தினத்திற்கு முன்னாடி வரைக்கும் தென்சீன கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றின் தன்மையில் மாற்றம் இருக்கும். இப்போ கரெக்டாக 12ஆம் தேதியிலேருந்து தென்சீன கடல் பகுதியிலேருந்து வரக்கூடிய காற்று வடகிழக்கு பருவமழை போன்று தீவிரமாக வரும். உலகளாவிய அமைப்பில் தென்சீன கடல் காற்று வலுவடையும் போதும் வங்கக்கடல் காற்று ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக்கும். அந்த அழுத்தமே வரக்கூடிய 13ஆம் தேதி 12ஆம் தேதிகளில் அது ஒரு சுழற்சியாக ஃபார்ம் ஆகுது. ஏற்கனவே டிசம்பர் மாதம் 2023 17, 18 தேதிகளில் கரெக்டாக மழை வந்தது, உங்கள் எல்லாருக்குமே புரியும். அதே மாதிரி சென்னையில் சென்னையில் டிசம்பர் 2ஆம் தேதி வர வேண்டியது டிசம்பர் 4ஆம் தேதி வந்தது. 2 நாட்கள் வித்தியாசம் அடைஞ்சது. அதே மாதிரி 2 அல்லது 3 நாட்கள் வித்தியாசம் இருக்கலாமே தவிர்த்து, அதாவது தாமதம் ஏற்படலாமே தவிர்த்து, சொல்லப்பட்ட இடங்களில் சொன்ன மாதிரி மழை இருக்கும். சொல்லப்பட்ட இடங்களை போன்று நிகழ்வும் நகரம் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நேற்றைய தினம் மேலும் சிறப்பாக யாரும் எதிர்பார்க்காத போது கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் முதல் தடவை இடியுடன் கூடிய மழை தொடங்கியிருக்கிறது. அந்த மழை நேற்றைய தினம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுடைய கன்னியாகுமரி மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் வந்தது. அதோடைய இடி முழக்கங்கள்லாம் திருநெல்வேலி மற்றும் தென்காசி மற்றும் தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து பார்க்கும்போது தெரிந்தது. இந்த நிலையில் இந்த ஆண்டு இடியுடன் கூடிய மழை மேலும் தீவிரமடைந்து இந்திய அளவில் ஆந்திர பிரதேசத்திலும் தமிழ்நாடு அளவிலும் மழை மீண்டும் தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்க. மேலும் ஏற்கனவே நம்ம சேனலில் அறிவிக்கப்பட்டபடி மார்ச் மாதம் 7ஆம் தேதி அனைத்து 38 மாவட்டங்களுக்கான சிறப்பு அறிக்கை வெளியிடப்படும் என்று சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி தேதி 6ஆம் தேதி. ஆய்வுகள் தொடர்ந்து நடக்கிறது. நாளை மதியத்திற்கு பிறகு அறிக்கை, அதாவது நாளை பிற்பகலுக்கு பிறகு உறுதியாக அறிக்கை என்பது வரும். அந்த அறிக்கையில் அனைத்து மாவட்டங்களுக்கான அறிக்கையாக இருக்கும். முக்கியமாக அனைவருக்குமான அறிக்கையும் கூட. அனைவரும் தவறாமல் இணைந்து கேட்குமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.